வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். மின் கட்டண குறைப்பால் உணவுப் பொருட்களின் விலைகள் குறைப்பு. போராட்டத்தில் கலந்து கொள்ளாத அரச ஊழியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு அமைச்சரவை அங்கீகாரம். சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிப்பு. ஜனாதிபதி தேர்தல் வெளிநாட்டு தலைவர்களின் வரவை தவிர்க்கும் இலங்கை. நிறைவிற்கு கொண்டுவரப்பட்ட கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி அகழ்வு பணி. அளிக்கப்பட நூற்றுக்கணக்கானோரின் வாழ்வாதாரம் அன்னராசா காட்டம். வெளிநாடு ஒன்றில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த இலங்கையர்கள் வெளியேற்றம்.
ப்ளூ ஓஷன் இலங்கையின் முன்னணி அடுக்குமாடி குடியிருப்புகள். Blue Ocean Group of Companies, leading the way to the future.
மின்சார கட்டணம் குறைக்கப்பட்ட நிலையில் உடன் அமலாகும் வகையில் உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. சிற்றுண்டி சாலைகள் மற்றும் விருந்தக உரிமையாளர்கள் சங்கம் இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி ஃப்ரைட் ரைஸ், கொத்து என்பன இருபத்தைந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளன. பராட்டா, முட்டை ரொட்டி மற்றும் சிற்றுண்டிகள் என்பன பத்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக இன்று முதல் அமலாகும் வகையில் மின் கட்டணத்தை இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதத்தினால் குறைப்பதற்கு இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளது. மின்சார கட்டண குறைப்பு தொடர்பாக முன்மொழிவுகளை இலங்கை மின்சார சபை அண்மையில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பியிருந்தது. அதன்படி முப்பது அலகுகளுக்கு குறைவாக மின்சாரத்தை பயன்படுத்துகின்ற நுகர்வோருக்கு இருபத்தைந்து சதவீதம் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. ஒரு அலகுக்கு செலுத்தப்படுகின்ற விலை எட்டு ரூபாவிலிருந்து ஆறு ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அறுபத்தொன்று தொடக்கம் தொன்னூறு அலகுகளுக்கு இடைப்பட்டு பயன்படுத்துவோருக்கு கட்டணங்கள் ஐம்பத்தைந்து வீதத்தால் குறைக்கப்படவுள்ளதுடன் ஒரு அலகுக்கு செலுத்தப்படுகின்ற விலை இருபது ரூபாவிலிருந்து ஒன்பது ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. மதஸ்தலங்களுக்கான மின்சார கட்டணங்களை முப்பது சதவீதத்திற்கு மேலாக குறைப்பதற்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளதாகவே பேராசிரியர் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். சம்பள உயர்வை வலியுறுத்தி சுகையின விடுமுறை போராட்டத்தில் அரச ஊழியர்கள் ஈடுபட்ட நிலையில் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளாது கடமைக்கு சமூகமளித்த நிறைவேற்றுத்தரம் அல்லாத அனைத்து அரச ஊழியர்களுக்கும் பத்தாயிரம் ரூபாய் ஒரு தடவை கொடுப்பனவை வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மேலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மேலும் பாராட்டுச் சான்றிதழ் ஒன்றையும் வழங்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
மேல் மாகாணத்தில் நள்ளிரவு முதல் முச்சக்கர வண்டிகளுக்கான கட்டணங்களில் திருத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அகில இலங்கை முச்சக்கர வண்டிகள் சாரதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இரண்டாவது கிலோமீட்டருக்காக அறவிடப்படுகின்ற கட்டணம் பத்து ரூபாவினால் குறைக்கப்படும் என்று அதன் தலைவர் லலித் தர்மசேகர தெரிவித்துள்ளார். அதற்கமைய மேல் மாகாணத்திற்குள் முதலாவது கிலோமீட்டருக்கான கட்டணம் நூறு ரூபா என்றும் இரண்டாவது கிலோமீட்டர் முதல் தொன்னூறு ரூபாவாக அறவிடப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை, கண்டி, கேகாலை, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் சில பகுதிகளில் இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் காரணமாக அடுத்த இரண்டு மாதங்களுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை தவிர வெளிநாட்டு தலைவர்களை மகிழ்விப்பது உள்ளிட்ட இருதரப்பு செயற்பாடுகளை அரசாங்கம் மட்டுப்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல்களில் முழு கவனம் செலுத்த அரசு இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிய வருகின்றது. ஐக்கிய அரபு அமீரகம், மாலைதீவு போன்ற நாடுகளின் தலைவர்கள் இலங்கைக்கு விஜயம் செய்ய இருந்த போதிலும் அவர்களின் பயணங்கள் தாமதப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. எவ்வாறாயினும் தேர்தலுக்கு முன்னர் இந்திய பிரதமர் இலங்கைக்கு விஜயம் செய்வார் என்றும், ஆனால் அவரின் பயணம் குறித்த தேதிகள் தொடர்பில் இதுவரையில் உத்தியோகபூர்வ உறுதிப்படுத்தல் எதுவும் இல்லை என்றும் தெரிய வருகின்றது. ஜூலை முப்பது அல்லது முப்பத்து ஒன்று ஆகிய தேதிகளில் தேர்தல் நடத்துவதற்கான அறிவிப்பை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட உள்ளதாக தெரிவிக்கப்படும் நிலையில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வின் பத்தாம் நாள் அகழ்வாய்வு செயற்பாடுகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் பத்தாவது நாளான நேற்று ஐந்து மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதுடன் துப்பாக்கி சன்னம், திறப்பு கோர்வை ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. இரண்டு கட்டங்களிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட நாற்பது மனித எச்சங்களுக்கு மேலதிகமாக மூன்றாம் கட்ட அகழ்வு பணியின் போது ஐம்பத்தி இரண்டு மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விசேட சட்ட வைத்திய நிபுணர் கனக சபாபதி வாஸ்தவ கருத்து தெரிவிக்கும் போது பின்வருமாறு கூறினார்.
நான் டாக்டர் கனகசபாபதி வாசுதேவா, விசேட சட்ட வைத்திய நிபுணர், மாவட்ட பொது வைத்தியசாலை, முல்லைத்தீவு. இன்று மூன்றாம் கட்டமாக மூன்றாம் கட்டமாக தொடர்ந்த கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணியானது பத்தாவது நாளாக இன்று நடைபெற்றது. இன்றுடன் அநேகமாக இம்மனித புதைகுழியில் கிடந்த எலும்பு தொகுதிகள் முழுக்க மீட்கப்பட்டிருக்கின்றன வெளியில். ஒட்டுமொத்தமாக இதுவரை ஐம்பத்தி ரெண்டு மனித எலும்பு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் இன்று துப்பாக்கி சன்னம், திறப்பு கோர்வை என்பன மேலதிக சான்றாதார பொருட்களாக பெறப்பட்டுள்ளன. அடுத்து வரும் நாட்களில் இப்புதைகுழி தொடர்பான சில நீதிமன்ற நடவடிக்கைகள் தொடரும்.
வடக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கவுள்ள நான்கு அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் ஆராயும் நோக்கில் முதலீட்டு மேம்பாட்டு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம அவர்கள் வடக்கிற்கான விஜயம் ஒன்றை நேற்றைய தினம் மேற்கொண்டிருந்தார். இதன் ஓர் அங்கமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் பரந்தன் ரசாயன தொழிற்சாலைக்கு முதலீட்டு மேம்பாட்டு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம நேற்று விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதன்போது நாட்டில் நிலவிய கடந்த கால அசாதாரண சூழ்நிலையினால் அழிவடைந்து நீண்ட காலமாக புனர்நிர்மாண பணிகள் எதுவும் செய்யப்படாத நிலையிலுள்ள பரந்தன் ரசாயன தொழிற்சாலை மற்றும் தொழிற்சாலைக்கு சொந்தமான வயல் நிலங்களை முதலீட்டு மேம்பாட்டு ராஜாங்க அமைச்சர் பார்வையிட்டார். இருநூற்று முப்பது ஏக்கர் நிலப்பரப்பில் அமையப்பெற்ற குறித்த தொழிற்சாலையினை விசேட முதலீட்டு ஊக்குவிப்பு வலயங்கள் உருவாக்கும் திட்டத்தின் கீழ் அபிவிருத்தி செய்யும் நோக்கில் குறித்த விஜயம் அமைந்திருந்தது. மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாள் சம்பளமாக ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வழங்குமாறு வலியுறுத்தி பொகவந்தலாவ நகரில் நேற்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பொகவந்தலாவ பிரதான பஸ் தரிப்பிடத்தில் ஆரம்பமான ஆர்ப்பாட்ட பேரணி பொகவந்தலாவ செல்வகந்தை சந்தி வரை சென்றது. இதன்போது பெருந்தோட்ட துறைமார் சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் ரோஷான் ராஜதுரையின் உருவப்படம் எரிக்கப்பட்டது. குறித்த ஆர்ப்பாட்டத்தால் பொகவந்தலாவ கட்டன் வீதியுடனான போக்குவரத்து சிறிது நேரம் பாதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மூன்று மணி நேரம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதோடு பொகவந்தலாவ நகர வர்த்தகர்களும் வர்த்தக நிலையங்களை மூடி ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு வழங்கினர். தொழிற்சங்கங்களை புற்றுநோய்க்கு ஒப்பிட்டு அவை நிறுவன ஒருமைப்பாட்டின் சிதைவுக்கு பங்களிப்பதாக இலங்கையின் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் குற்றம் சுமத்தியுள்ளார். ஆஸ்திரேலியா போலீசாரால் ஏற்பாடு செய்யப்பட்ட தலைமையக போலீஸ் பரிசோதகர்கள் மற்றும் நிலைய பொறுப்பதிகாரிகளின் நிபுணத்துவத்தை மேம்படுத்துவதற்கான அறிவையும் மனப்பான்மையையும் வளர்ப்பதற்கான இரண்டு நாள் செயலமர்வில் போலீஸ் மா அதிபர் உரையாற்றினார். இதன்போது மரணமான ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியின் பெயர் அடங்கிய பதாகைகளை காட்சிப்படுத்திய சம்பவம் தொடர்பிலும் போலீஸ் மா அதிபர் தென்னக்கோன் கருத்துரைத்தார். குற்றக்குழுக்களுக்கு இடையிலான மோதல்கள் குறித்து எச்சரித்த அவர் இதுபோன்ற செயல்களை பொறுத்துக் கொள்ள முடியாது என்று வலியுறுத்தினார். இந்நிலையில் சுவரொட்டிகள் போன்ற ஆத்திரமூட்டும் வழிகளிலும் கருத்துக்கள் வெளியிடப்படுவதையும் அவர் குறித்த நிகழ்வின் போது கண்டித்துள்ளார். கடல் அட்டை பண்ணைகளை அமைத்து நான்கு பேர் உழைப்பதற்காக நானூறு கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரங்கள் அளிக்கப்படுவதாக வடக்கு மாகாண கடற்தொழில் பிரதிநிதி அன்னராசா தெரிவித்துள்ளார். கடல் அட்டை பண்ணை விவகாரம் தொடர்பாக நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் அவர்களுக்கு சின்னமடு கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கம், மெலிஞ்சிமுனை கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கம், தம்பாட்டி கடற்றொழிலாளர்கள் ஆகியோர் இணைந்து கடற்தொழில் அமைச்சினால் விதைக்கப்படுகின்ற சீன நாட்டு கடலட்டை பண்ணைகளை இந்த பிரதேசங்களிலே ஆழங்குடைந்த கடலிலே பரம் பாரம்பரிய மீன்பிடியாளர் மீன்பிடிக்கிற இடங்களிலே அனுமதிகளின்றி விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளுமின்றி விதைக்கப்படுவதை நிறுத்த வேண்டும் என்று இரண்டு மகஜர்களை கொடுத்திருக்கிறார்கள். ஊர்காவற்றை ஜே ஐம்பத்தி ஆறு கிராம அலுவலர் பிரிவைச் சேர்ந்த கடற்றொழிலாளர்களும் மெலிஞ்சி சின்னமடு கடற்றொழில் சங்கத்தைச் சேர்ந்தவர்களும் அதே போன்று மெலிஞ்சிமுனை கடற்தொழிலாளர் சார்பாக வாய் மூலமான அறிக்கையையும் பிரதேச செயலரிட்டே விட்டிருக்கிறார்கள்.
குவைத்தில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த இலங்கையர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக குவைத்தில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான குவைத் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட பொது மன்னிப்பு காலத்தின்படி பத்தாயிரத்து அறுநூற்று பதினைந்து இலங்கை பிரஜைகள் வெளியேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குவைத் அரசின் வெளிவிவகார அமைச்சும் அந்த நாட்டிலுள்ள இலங்கை தூதரகம் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு அமைவாக இந்த பொது மன்னிப்பு காலம் மார்ச் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஜூன் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை வழங்கப்பட்டது. அதன்படி சில ஆவணங்களின் அடிப்படையில் நாட்டை விட்டு வெளியேற தற்காலிக கடவுச்சீட்டு வழங்கப்பட்டதன் பின்னர் அவர்கள் வெளியேற்றப்பட்டனர்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.